அனைத்து நண்பர்களுக்கும் ஆஸ்ட்ரோ பிரம்மஜோதியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் ரிஷப லக்னக்காரங்களுடைய குணநலன்கள் என்ன, குணாதிசயங்கள் என்ன, அவங்களுடைய கேரக்டர் என்ன, அந்த ரிஷப லக்னத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நீங்கள் லக்னம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுடைய லக்னத்தை பற்றி உங்களால் முழுமையாக அனலைஸ் பண்ண முடியும். லக்னம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எந்த அளவுக்கு உயர்ந்த நிலைக்கு போவோம், இல்லை தாழ்ந்த நிலைக்கு போவோமா அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடியது லக்னம்தான். அப்போது இந்த லக்னம்தான் ஒரு ஜாதகத்துடைய உயிர். லக்னம்தான் எண்ணங்கள், லக்னம்தான் மனம், சிந்தனை, புக்தி, லக்னம்தான் தலை, லக்னம்தான் அந்தஸ்து, லக்னம்தான் கௌரவம், லக்னம்தான் தன்னம்பிக்கை, லக்னம்தான் எதையும் சமாளிக்கும் திறன் நமக்கு இருக்குதா இல்லையா அப்படின்னு முடிவு பண்ணுறது. லக்னம்தான் எதிரிகளை நம் சமாளிக்க முடியுமா இல்லை சமாளிக்க முடியாதா அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடியது லக்னம்தான். லக்னம்தான் பொருளீட்டும் சக்தி, லக்னம்தான் தொழில், லக்னம்தான் ஆயுள், லக்னம்தான் அதிர்ஷ்டம், லக்னம்தான் நட்பு, லக்னம்தான் ஆரோக்கியம், லக்னம்தான் உங்களுடைய வலிமை. இந்த லக்னத்தினுடைய காரகன் சூரியன். பார்த்தீங்களா, லக்னத்தில் எத்தனை விஷயங்கள் இருக்கு. இப்போ நம்ம ரிஷப லக்னத்தினுடைய கேரக்டர் என்ன, குணதிசயங்கள் என்ன, குணநலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரிஷப லக்னத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நான் ரிஷப லக்னம் தான், ஆனால் நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு மேட்ச் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரு, யார் கூட சேர்ந்து இருக்கிறாரு, யார் வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். லக்னத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, லக்னத்தை யாரெல்லாம் பார்க்குறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பலன்கள் மாறுபடும். இப்போ நம்ம ரிஷப லக்னத்தினுடைய பலன்களை பார்த்துடலாம். முதல்ல உங்கள் லக்னத்தினுடைய உருவம் என்ன அப்படின்னா மாடு. அதாவது ஒரு பழமொழியே இருக்குது, மாடு மாதிரி உழைக்கிறான்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு உதாரணம் தான் ரிஷப லக்னக்காரங்க. மாடு மாதிரி உழைப்பாங்க. அதே மாதிரி மாடு என்ன பண்ணும், நல்லா சாப்பிடும். அப்போ இவங்க உணவு பிரியர்கள்.
அதே மாதிரி மாட்டுக்கு கோபம் வந்தால் என்ன பண்ணும்? முட்ட ஆரம்பிச்சிடும். அவ்வளோ சீக்கிரம் மாடு முட்டாது. ஆனால் முட்டுச்சுன்னா பக்கத்தில் யாரும் நிற்க முடியாது. மாடு எப்படி இருக்கும்? நல்லா கொழு கொழுன்னு இருக்கும். அப்போ இவங்க நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா கொழு கொழுன்னு இருப்பாங்க. பத்தாவதுக்கு இந்த லக்கணத்தினுடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிரன்னாலே உணவு பிரியர், ரசனை கொண்டவர். பத்தாவதுக்கு மாட்டுடைய சிம்பிள் இருக்கிறதுனால ஆள் நல்லா முழு முழு முழுன்னு இருக்கக்கூடியவங்கள இருப்பாங்க. இந்த லக்னத்தினுடைய அதிபதி யாருன்னா சுக்கிரன். இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாகவும் வருவார். ஆறாம் இடம் என்ன? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு. அப்போ லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியே வரக்கூடிய காரணத்தினால இவங்களுக்கு கடனோ வம்பு வழக்கோ எதிரிகளோ இல்லைன்னா ஹெல்த் இஷ்யூவோ தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இது எல்லாத்துக்கும் இருக்குமானா அப்படி இருக்காது. இந்த சுக்கிரன் ஆறாம் வீட்டுக்கு 6லேயோ 8லேயோ 12லேயோ மறையும் போது ஆறாம் இடத்துடைய தன்மைகளை தரமாட்டார். இதை நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் என்ன? சுக்கிரன்னாலே கலை, அழகு, காமம், ரசனை, கற்பனை, சொகுசு, இன்பம், அதாவது ஜாலியாக இருக்கிறது, இதையெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. கலைகளை ரசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கவர்ச்சியாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னையை அழகுபடுத்திக்கிறதுல அதிகம் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்து இந்த ரிஷப லக்னம் கால புருஷனுக்கு ரெண்டாவதாக வர்றதுனால இவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது மேலே ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இப்போ மேச லக்னக்காரங்க பணம் சம்பாதிக்காட்டியும் அதிகாரத்தை விட்டு தர மாட்டாங்க. அவங்களுக்கு அதிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் ரெண்டாம் பட்சம்தான். ஆனால் இங்கே ரிஷப லக்னக்காரங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது தான் குறி. நீ அதிகாரமாக கொடுக்காட்டியும் பரவாயில்ல, எனக்கு தேவை பணம் அப்படிங்கிற டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி போவாங்க. இன்னொன்று, குடும்பத்து மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இவங்களுடைய சர்க்கிளே பார்த்தீங்கன்னா காசு, குடும்பம், வாக்கு. வாக்கு சுத்தமானவங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. அடுத்ததான் இந்த லக்கணத்தினுடைய இது பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் இது என்ன ராசியாக வருதுன்னா நிலராசியாக வருது. அதனால் நிலைத்தன்மை கொண்டவங்க. நிலங்கிறது ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் அவ்வளோ சீக்கிரம் நகராது, அவ்வளோ சீக்கிரம் இல்லை, நகரவே நகராது.
அப்போ இவங்க ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துலையே தன்னை எப்படி உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி யோசித்து அங்கே உழைப்பை செலுத்தி தன்னையே முன்னுக்கு கொண்டு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. பிடிவாதத்துலேயும் அப்படித்தான், கோபத்துலேயும் அப்படித்தான். ஒருத்தர்கிட்ட பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பேச மாட்டாங்க. அப்போ நிலைத்தன்மை எல்லாத்துலேயுமே, கோபத்துலேயும் சரி இல்லை பிடிவாதத்துலேயும் சரி, இவங்க ஒரு நிலைத்தன்மையை கடைபிடிப்பாங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்திரமாக வரும். ஸ்திர ராசியாக வர்ற காரணத்தினால ஒரு இடத்துல இருந்து வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரே இடத்துல தன்னையுடைய பேர் புகழை உயர்த்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இது பெண் ராசியாக வர்ற காரணத்தினால இந்த ரிஷப லக்னத்தில் ஒரு ஆண் பிறந்திருந்தாலும் கூட அவருக்கு பெண்களுடைய சாயல் அதிகமாக இருக்கும். இதே ஒரு பொண்ணு ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்கன்னா அவங்க பெண் தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதே ஒரு ஆண் பிறந்திருந்தாங்கன்னா அந்த ஆண்கிட்ட பெண் சாயல் இருக்கும். பெண் சாயல்னா என்ன? கொஞ்சம் நடை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நளினமாக நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையுமே பொறுமையாக யோசித்து பின்னாடி என்ன வரும் முன்னாடி என்ன வரும் அப்படின்னு யோசித்து முடிவு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த தகுதி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது அர்த்த ராசியாக வர்ற காரணத்தினால, பொருள் ராசியாக வர்ற காரணத்தினால பொருட்கள் வாங்குறதுல அதிக ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. இப்போ நகை சேர்த்துறது, வீட்டில் பொருள் சேர்த்துறது, வீட்டுக்கு வேணுங்கிற பொருட்களை எல்லாம் வாங்கி சேர்த்தக்கூடிய ஆசை இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நன்றி நண்பர்களே.